சார், இப்போ தேனி மாவட்டத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெண்மணி சகானாஸ் பேகம் அமரன் திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்துட்டு முன்னதான் காஷ்மீர்ல இப்படிதான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சில கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா சில இஸ்லாமிய அமைப்புகள் போயிட்டு அவங்களோட ஜமாத்துல போயிட்டு ஒரு மிரட்டல்லாம் எடுத்து ஒழுங்கா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நீ இஸ்லாமிய பெண் தானே, ஏன் வந்துட்டு இந்துக்கு ஆதரவா பேசுற அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த முட்டாப்பைய கூட்டத்துக்கு ஒரு விஷயம் புரியல. அந்த அம்மா இந்துக்களுக்கு ஆதரவாக ஒன்றும் பேசல. இந்த தேசத்தை காக்க, தேசத்துக்காக உயிர் நீத்த ஒரு இராணுவ வீரனின் வாழ்க்கை வரலாற்று படத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான போராட்டமாக சித்தரித்து நீங்கள் போராட்டத்தை தூண்டிவிட்டு மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை நீங்கள் செய்கிறீங்க. அது இல்லை, இது தேசப்பற்று சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு மனிதன் இராணுவத்தில் எப்படி பணியாற்றினான், எந்த மாதிரியான தியாகம் சொன்னான், எந்த மாதிரியான உயிர் தியாகம் செய்தான் என்பதை போற்றி புகழக்கூடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தை பற்றி இப்படி தவறாக பேசுவது முறையற்ற செயல் என்பதை உணர்ந்த அந்த இஸ்லாமிய பெண்மணி துணிச்சலா வந்து வெளியில பேசினாங்க. நீங்க இந்த நாட்டிற்கு எதிரானவர்கள், இந்த தேசத்துக்கு எதிரானவர்கள், இந்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானவர்கள், நீங்கள் தீவிரவாத அமைப்புகளுடன் கைகோர்த்து கொண்டு செயல்படக்கூடியவர்கள். அதனால் நீங்க உங்களுக்கு அமரன் படம் தவறாக தெரிகிறது. அந்த அம்மா இந்தியராக இருப்பதால், இந்திய இறையாண்மையை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்மணியாக இருப்பதால் அமரன் படம் ஒரு தேசபக்தனின் படமாக அந்த அம்மா கண்ணுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட அந்த பெண்மணியை மிரட்டுவதும் அச்சுறுத்துவதும் அந்த பெண் வாழ்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்காமல் இருப்பதற்கும் இந்த அரசாங்கம் வெட்கப்படணும், வேதனைப்படணும், வருத்தப்படணும். அந்த அம்மா வெளியில இந்த விஷயம் வெளியே கசிஞ்சதுக்கு அப்புறம் உத்தமபாளையம் நினைக்கிறேன் அந்த ஊர் பேரு, அந்த ஜமாத்துல போய் ஜமாத்தார்களை மிரட்டி ஜமாத்தை விட்டு இந்த அம்மா விலக்கி வைக்க சொல்லி கோரிக்கை வச்சிருக்கு SDPI. அந்த அம்மாவோட பொண்ணு வீட்டு அம்மா வீட்டுல போய் அவங்க அம்மாவை மிரட்டி இருக்கிறாங்க. உங்க அம்மா செத்தா நீ துக்கத்துக்கு வரக்கூடாதுன்னு அந்த இஸ்லாமிய பெண்மணியை மிரட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு இவனுக்கு எந்த சட்டம் இடம் கொடுக்குது? இவன் யார்? இவன் யார்? இவன் தான் இந்த நாட்டோட அதிபரா? இந்த நாட்டோட மன்னனா? இல்ல இந்த நாட்டை உருவாக்குனவனா? இல்ல இந்த தேசத்தை கட்டமைக்கிறதுல இவனுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவன் எப்படி சட்டம் போடலாம்? சிறுபான்மையினா இருக்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன அட்டூழியம் வேணாலும் பண்ணீங்களா? என்ன அநியாயம் வேணாலும் பண்ணீங்களா? உங்களுக்கு எதிராக ஒருத்தனும் பேசக்கூடாதா? நீங்க பேசுறதுக்கு எதிராக இந்த அம்மா பேசல, நீங்க பேசின கருத்தியலுக்கு எதிராக ஒரு கருத்தியலை அவங்க முன் வைக்கிறாங்க. அதை கருத்தியல் ரீதியா அணுகணுமே தவிர அவங்க ஜமாத்துல போய் சொல்லி ஜமாத்தை விட்டு நீக்குங்கன்னு மிரட்டுறது, அவங்க அம்மாட்ட போய் மிரட்டுறது, நீ அவங்க அம்மா செத்தா சாவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற, நீ யார்? நீ பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் என்கின்ற தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பின் அரசியல் பிரிவு தான் SDPI. எடப்பாடியோட சப்போர்ட் இருக்கிறதுனால நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? எடப்பாடி உன்னை கூட்டணி வச்சுக்கிட்டாருன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா?
அந்த பெண்ணின் பின்னால் பிஜேபி தொடர்ந்து நிற்கும். அந்த பெண்ணுக்கு உரிய பாதுகாப்பை பாரதிய ஜனதா கட்சி வழங்கும். இந்த பிரச்சனையை திரு annamalai அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். இந்த முன்னணி பிரச்சனையை கூட திரு annamalaiக்கு எனது அன்பு வேண்டுகோள், நீங்க நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருந்தீங்க, லண்டனில் படிப்பதற்காக சென்று விட்டு வந்தீர்கள், உங்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், வரவேற்கிறோம். இந்த ஐயப்பன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கையில் எடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை வடிவமைக்க வேண்டுமாய் மாநில தலைவர் திரு annamalai அவர்களுக்கு எனது இருகுரம் குப்பி வேண்டுதலை வைக்கிறேன். இசைவாணிக்கும் ரஞ்சித்துக்கும் அந்த திருக்குறள் அரசு என்பவனுக்கும் எதிராக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்காத தமிழக காவல்துறையை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் முறையான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை பிஜேபி கையில் எடுக்க வேண்டும். அதற்கான ஆவணங்களை திரு annamalai அவர்கள் செய்ய வேண்டும் என்று annamalai அவர்களுக்கு என் சிரம் தாழ்த்தி வேண்டுகோளை வைக்கிறேன்.